தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்முடைய Erithanal வலையொலியில் இன்று எதை பேசப் போகிறோம் என்று சொன்னால், இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி வருகிற அக்டோபர் 2இலே, அதாவது அண்ணல் காந்தியடிகளாருடைய அந்த நாளிலே மது ஒழிப்பு மாநாடு கள்ளக்குறிச்சியில் நடத்தப் போகிறோம் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது. அதன் வழியாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே 2 தொகுதிகளை பெற்று 4 தொகுதிகள் கேட்டார்கள். ஒரு பொது தொகுதியாவது கொடுங்கள் என்று கேட்டார்கள், கிடைக்கவில்லை. 2 தனி தொகுதியிலே நின்று வென்று இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இந்த சூழலிலே தான் இப்பொழுது அந்த பட்டியல் சமூக மக்களுக்குரிய 18 விழுக்காடு கல்வி வேலைவாய்ப்புகளில் இருக்கக்கூடிய இடப்பங்கீட்டு உரிமையில் அருந்ததியர்களுக்கென்று 2009ஆம் ஆண்டே சட்டம் இயற்றிய அந்த 3 விழுக்காடு உள் ஒதுக்கீட்டிலே உச்சநீதிமன்ற தீர்ப்பை அடுத்து ஏற்பட்ட மனமாற்றத்தின் விளைவாக திராவிட முன்னேற்ற கழக அரசை பகைத்துக் கொள்ளவும் முடியவில்லை, கூட்டணியிலிருந்து வெளியேறவும் இயலவில்லை. மாறாக ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்கின்ற நல்ல நோக்கத்தில் உண்மையிலே மது ஒழிப்பிலே உண்மையான ஈடுபாடும் மக்கள் நல சிந்தனையும் அக்கறையும் யாருக்கும் இருக்குமேயானாலும் நாம் அதை வரவேற்கலாம், பாராட்டலாம், அவர்களுக்கு தோள் கொடுத்து துணை நிற்கலாம். அந்த வகையிலே என் அன்பு தம்பி தொல் திருமாவளவன் விதிவிலக்கல்ல. மக்கள் நலன் சார்ந்து மெய்யாகவே மதுவை இந்த நாட்டிலே ஒழிக்க வேண்டும், மது அடிமைத்தனத்திலிருந்து தமிழ் மக்களை மீட்டெடுக்க வேண்டும், விடுவிக்க வேண்டும் என்ற நோக்கம் இருக்குமேனால் பாராட்டுகிறோம், வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம். ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அண்ணாச்சி பழனிசாமி அழைத்தவர், யார் வேண்டுமானாலும் இந்த மதுவிலக்கு கொள்கையிலே உறுதியான நிலைப்பாடு எடுக்கக்கூடியவர்கள் யார் வேண்டுமானாலும் கட்சி தொடங்க போகிற அறிவிக்க போகிற நடிகர் விஜய் கூட வரலாம் என்று சொல்லிவிட்டு 2 கட்சிகள் வர முடியாது என்கிறார். ஒன்று பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னொன்று பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சியை பற்றி நமக்கு கவலை இல்லை. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி இன்னும் சொல்ல வேண்டுமானால், பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கிய காலகட்டத்தில் 1989இலிருந்து அரசியல் நிலைப்பாடுகள் விடுதலை சிறுத்தைகளுக்கு மாறுகிறது, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாறுகிறது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மாறுகிறது, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மாறுகிறது. அது வேற. எல்லா கட்சிகளுக்கும் அதே தான், கம்யூனிஸ்டுகளும் அப்படிதான். ஆனால் மது ஒழிப்பு கொள்கையில் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் 89 பாமக தொடங்கிய காலகட்டத்தை இன்று வரைக்கும் உறுதியாக நிற்கிறார். பல போராட்டங்களை நடத்தி இருக்கிறார், பரப்புரைகளை மேற்கொண்டிருக்கிறார். யாரும் மறுக்க முடியுமா? கட்சி தலைவர் என்பதை விட, ஒரு சமுதாயத்தின் தலைவர் என்பதை விட, ஒரு மருத்துவராக இருந்து மது கொடுமைகளை மக்களிடம் அன்றாடம் செய்து கொண்டிருக்கக்கூடியவர் நம்முடைய தமிழின போராளி மருத்துவரை. நீங்கள் அழைப்பதும் அழைக்காததும் உங்கள் உரிமை, அது வேறு. ஆனால் அதை ஏன் சாதி அமைப்பு என்று குற்றம் சாட்டுக்கலாம்? அப்படியானால் உங்கள் அமைப்பு என்ன? என் தம்பியை கேட்கிறேன், தொல் திருமாவளவன் அவர்களை கேட்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சி சாதிய அமைப்பு என்று சொன்னால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ன அமைப்பு? அதற்கு என்ன பார்வை இருக்கிறது மக்கள் மத்தியிலே? அப்படியானால் நீங்க ஏன் உங்களுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் பொது தொகுதி தரவில்லை?
2004 2006 காலகட்டத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தில் உயிரோடு இருக்கும் போதே ஐயா கலைஞர் அவர்கள் நீங்களெல்லாம் பொது தொகுதி கேட்கலாமா என்று கேட்டவர் தானே. வன்னியரசு சான்றாக இன்றைக்கு இருக்கிறாரே, ஊடகங்களில் பேசி இருக்கிறாரே, உங்களுக்கெல்லாம் பொது தொகுதியா என்று கேட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நீங்கள் ஒட்டலாம், உறவாடலாம், தேர்தல் உறவு வைக்கலாம், கூட்டணி சேரலாம், தொகுதிகளில் போட்டியிடலாம். ஆனால் மதுவுக்கு எதிராக 89 முதல் இன்றைய வரைக்கும் உறுதியான நிலைப்பாடோடு இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியை நாங்கள் சேர்க்க மாட்டோம் என்றால் அவர்கள் உங்களிடம் விண்ணப்பித்தார்களா? தம்பி தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்ல வேண்டும், இல்லை இல்லை நாங்களும் அந்த மாநாட்டுக்கு வருகிறோம் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மதிப்புக்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உங்களுக்கு மடல் எழுதினாரா? கோரிக்கை வைத்தாரா? மாறாக எவ்வளவு பெரிய செய்தியை நம்முடைய பாமகவின் தலைவர் மருத்துவர் ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெரிவித்தார்கள். ஒடுக்கப்பட்ட மக்கள், பட்டியல் பிரிவில் உள்ளவர்கள் முதலமைச்சராக பெரியார் பிறந்த பூமியிலே சமூக நீதியின் புறப்படத்திலே வரவே முடியாது என்று நீங்கள் மேடையில் முழங்கிய போது முதல் தமிழனாக, நான் அந்த இடத்துல அவரை தமிழனாகத்தான் பார்ப்பேன், நம்முடைய மதிப்புக்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முதல் தமிழராக சொன்னாரே, அந்த ஆளுகின்ற வாய்ப்பை எங்களுக்கு கொடுங்கள், நாங்கள் பட்டியல் பிரிவை சார்ந்த தமிழனை முதலமைச்சராக்கி காட்டுகிறோம் சொன்னாரே. செய்கிறாரா செய்யவில்லை என்பது வேறு, அது பிறகு பார்த்துக்கொள்ளும். சொன்னாரா இல்லையா உங்களுக்கு ஆதரவாக? ஏற்கனவே எங்கள் ஐயா தமிழின போராளி அவர்கள் கடந்த காலத்திலே சொன்னது போல ஒரு வாய்ப்பு, ஒன்றிய அமைச்சராகக்கூடிய வாய்ப்பு பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு 98 வாக்குகளை கிடைத்த போது எத்தனையோ ஈகங்களை செய்தவர்கள், சொத்து சுகங்களை இழந்தவர்கள், சமூக நீதி போராட்டத்திலே 87 7 நாள் சாலை மறியல் போராட்டத்திலே உயிர் கொடை கொடுத்தவர்கள், எல்லாவற்றையும் இழந்தவர்கள் எத்தனையோ பேர் இருந்தாலும் கூட கொடுத்த வாக்குறுதியின்படி முதல் வாய்ப்பு வரும்போது தலித் எழில்மலைக்கு ஒன்றியத்திலே அமைச்சராகக்கூடிய அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சி. மறுக்க முடியுமா? இரண்டாவது வாய்ப்பு வரும்போது நம்முடைய அண்ணாச்சி பொன்னுசாமியை மக்கள் நலவாழ்வுத்துறை துணை அமைச்சராக பொறுப்பு கொடுத்து அழகு பார்த்தது பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழின போராளி மருத்துவர் ஐயா. உங்களால் மறுக்க முடியுமா? அந்த அடிப்படையிலே தான் நம்முடைய பாமக தலைவர் மதிப்புக்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் முதல் தமிழனாக ஒடுக்கப்பட்ட பட்டியல் பிரிவு மக்கள் பாட்டாளி மக்கள் கட்சி வாய்ப்பளித்தால் நாங்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராகி காட்டுகிறோம். ஆனால் இந்த மது 1937 மூதறிஞர் ராஜாஜி சென்னை மாகாண தலைமை அமைச்சராக, அதாவது பிரதமராக இருக்கும்போது திருச்செங்கோட்டிலே நடைமுறைப்படுத்தி பார்த்தார். அந்த மதுவினால் வரக்கூடிய வருமானம் இழப்பு ஏற்படுகிற பொழுது அதுக்கு மாற்றாகத்தான் கண்ணுக்கு தெரியாத வரி, விற்பனை வரி என்கின்ற ஒரு வரியை கொண்டு வந்து வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தி முழு மது விலக்கை கொண்டு வந்தார் ராஜாஜி, குமாரசாமி ராஜா, ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், மீண்டும் ராஜாஜி, பெருந்தலைவர் காமராஜர், பக்தவச்சலம், இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவனரான அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணா என்ன சொன்னார்? வருமானத்திற்காக மதுபான கடைகளை திறக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த மதுபான கடை வருமானம் என்பது பெருநோயாளியின் கையில் இருக்கக்கூடிய வெண்ணெய்க்கு சமம் ஒருபோதும் நான் மதுவிலக்கு கொள்கை தளர்த்த மாட்டேன் என்று சொன்னவர் அறிஞர் அண்ணா. ஐயா கலைஞர் ஆட்சிக்கு வந்த உடனே 68, 69, 70, 71 ஒரு முடிவெடுக்கிறார். நிதிநிலை மனநிறைவாக இல்லை, நிதி நிலையை சீரமைப்பதற்கு வருவாயை பெருக்குவதற்கு மதுக்கடைகளை திறக்கலாம் என்று அதிகாரிகளோடு அமைச்சர்களோடு கலந்து ஆலோசனை செய்து ஒரு முடிவு எடுக்க போகிறார் என்ற செய்தி கிடைத்த உடனே, அன்பிற்குரிய பெரியோர்களே, 1971ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 20ஆம் தேதி கொட்டுகிற மலையில் மூதறிஞர் ராஜாஜி, சென்னை தலை மாகாணத்தின் தலைமை அமைச்சராக இருந்தவர், முதலமைச்சராக பதவி வகித்தவர், நேருவையும் தாண்டிய இந்திய தலைவராக மிளிர்ந்தவர் ராஜாஜி தன்னுடைய தள்ளாத அந்த 93 வயதிலே குடையை பிடித்து கொண்டு கொட்டும் மலையிலே கோபாலபுரம் சென்று, கலைஞர் அவர்களே, கருணாநிதி அவர்களே, தமிழ்நாட்டு அரசியல் நீங்கள் எதை வேண்டுமானாலும் செய்யுங்கள், நான் எதிர்க்க மாட்டேன். ஆனால் ஒன்றே ஒன்றை மட்டும் செய்யாதீர்கள், உங்களை கையெடுத்து கும்பிடுகிறேன், இந்த மதுபான கடைகளை மட்டும் திறக்காதீர்கள். நாளைய தலைமுறை நம்முடைய மக்கள் சீரழிந்து போவார்கள், செங்கல் சுமந்து போவார்கள், அருள் கூர்ந்து மதுபான கடைகளை திறக்காதீர்கள் என்று வேண்டி விரும்பி அந்த மூதறிஞர் ராஜாஜி கேட்டுக்கொண்டாரே, ஐயா கலைஞர் அவர்கள் இதை செய்தாரா? அதை மீறித்தான் இந்த மதுபான கடைகளை கலைஞர் திறந்தார். இன்றைக்கு நாடு நாசமாய் கொண்டிருக்கிறது. 2 ஆண்டு காலத்தில் அவருடைய வாழ்வு முடிந்து விட்டது. அதன் பிறகு முதலமைச்சராக வந்தார். 72 சாராய கடை திறப்பது, கள்ளுக்கடை திறப்பது. அன்றைக்கு ஆண்டினுடைய மொத்த வருமானமே ஏறக்குறைய ஒரு 200-300 கோடி தான். பெருந்தலைவர் காமராஜர் காலத்திலே 200 கோடி வரவு செலவு கணக்கு அறிக்கை சட்டப்பேரவையில 13 அணைகளை கட்டினார், 3 கால்வாய்களை வெட்டினார், பல்லாயிரக்கணக்கான பள்ளிக்கூடங்களை கட்டி திறந்து மக்களை படிக்க வைத்தார். கனரக தொழிற்சாலைகளை நிறுவினார். தமிழ்நாட்டிலே 10க்கும் மேற்பட்ட கனரக தொழிற்சாலை ஒன்றிய அரசோடு மோதி, ஒன்றிய அரசோடு பேசி நேருவை வலியுறுத்தி தமிழ்நாட்டு கொண்டு வந்தார். ஆனால் அவர் நினைத்திருந்தார் பெருந்தலைவர் காமராஜர், நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் பொருளாதாரத்தில் முன்னேற வேண்டும், சரி நீங்கள் எல்லாம் பனையிலே கல்லை இறக்கி விற்றுக்கொள்ளலாம் என்று ஒரு அரசாணை போட்டிருக்கலாம் தானே. மாறாக சாராயம் வடிப்பது மட்டும் குற்றமல்ல, சாராயத்தை குடிப்பதும் குற்றம், கல்லை இறக்குவது மட்டும் குற்றமல்ல, கல்லை குடிப்பதும் குற்றம், அருந்துவதும் குற்றம் என்று அரசாணை போட்டு சாலையிலே போகிறவர்கள் வருகிறவர்களை வாயிலிருந்து ஊதச் சொல்லிய காவல்துறை நடவடிக்கை எடுத்த அந்த நடவடிக்கைக்கு வித்திட்டவர் பெருந்தலைவர் காமராஜர். எதற்காக சாராயக்கடை கள்ளுக்கடை திறந்தார் ஐயா கலைஞர்? தமிழ் உணர்வு வரக்கூடாது, தமிழ் இன உணர்வு வரக்கூடாது, நாட்டு விடுதலை உணர்வு வரக்கூடாது, உலகத் தமிழர்கள் ஓர்மை வரக்கூடாது. அப்படியான என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய தமிழ் உலகத் தமிழினத்தின் ஒப்பற்ற தலைவர், அப்படி தமிழினத்தின் தானை தலைவர் என்ற பட்டத்தை தனக்குத்தானே சூட்டிக் கொண்டு தன்னை மிஞ்சியவர்கள் யாரும் இருக்கக்கூடாது என்பதற்காகவே திரை உலகத்தில் கொடிகட்டி பிறந்த மக்கள் திலகம் மாக்கூராவை வீழ்த்த வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய மகன் மூக்காமுத்துவை திரைத்துறைக்குள்ளே நுழைத்து மக்கள் திலகம் மாக்கூராவினுடைய சுவைஞர் மன்றத்தை எல்லாம் மூக்காமுத்துவனுடைய சுவைஞர் மன்றமா மாற்ற சொல்லி கழகத்தையே பிளந்து எவ்வளவு பெரிய அரசியல் பின்னடைவை, தமிழ் இனத்திற்கான வீழ்ச்சியை உருவாக்கி கொடுத்த ஐயா கலைஞர். 7 முதலமைச்சர், கிட்டத்தட்ட 35 ஆண்டுகள் மது என்றால் என்ன என்று தெரியாத தமிழகத்தை, பொன்னான தமிழ்நாட்டை குடிகார தமிழ்நாடாக மாற்றியவர் ஐயா கலைஞர். இன்றைக்கும் அதுதான் நடைமுறை. தேர்தலுக்கு தேர்தல் வாக்குறுதி கொடுக்கிறார்கள். நாங்கள் வந்தவுடனே எங்களுடைய கழகத்தை சார்ந்தவர்கள் நடத்துகிற சாராய உற்பத்தி ஆலை நாங்கள் முதலில் மூடுவோம். கனிமொழி சொன்னாங்களா இல்லையா? மு க ஸ்டாலின் சொன்னாங்களா இல்லையா? தாராபாலுவுக்கு சாராய ஆலை இருக்கிறதா இல்லையா? ஜெகத் ரட்சகனுக்கு சாராய ஆலை இருக்கிறதா இல்லையா? கனிமொழிக்கு புதுக்கோட்டையிலே சாராய ஆலை இருக்கிறதா சொல்லுகிறார்களே. நீங்க அந்த கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டு மதுவை ஒழிக்க நாங்கள் மாநாடு போடுகிறோம் என்று சொன்னால் என்ன பொருள் என்று பொது தளத்திலே நின்று பணியாற்றக்கூடியவர் என்ற உரிமையிலே என் அன்பு தம்பி தொல் திருமாவளவன் அவர்களை கேட்கிறோம். மக்கள் திலகம் மாக்கோரா 1972 கழகம் தொடங்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கி 77 ஆட்சிக்கு வந்தார். 77 ஆட்சிக்கு வந்து நானே பார்த்தேன். 1978 பிற்பகுதியிலே அன்றைக்கு ஆளுநர் இருந்த பிரபுதாஸ் பட்வாரி அவர்கள் அழைத்து தஞ்சாவூரில் மிகப்பெரிய மது ஒழிப்பு மாநாடு, மிகப்பெரிய லட்சக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான மது ஒழிப்பு பரப்புரை ஊர்தி பேரணி ஊர்வலம் திலகர் திடலில் கூட்டி பேசினார். தாயின் மீது சத்தியம், என் காலத்திலே தமிழ்நாட்டில் நான் சாராய கடை திறக்க மாட்டேன், கள்ளுக்கடை திறக்க மாட்டேன் என்று சொன்னார். திறந்தாரா இல்லையா? இந்த மதுபான கடை கொள்கை அடிப்படையிலே நான் இந்த கழகத்திலிருந்து பிரிய வேண்டிய சூழ்நிலை உருவானது என்று மக்கள் திலகம் மாக்கரா சொன்னார்களே, அவருடைய ஆட்சியிலே சாராய கடை திறக்கப்பட்டது, கள்ளுக்கடை திறக்கப்பட்டது. நாடு இன்றைக்கு நாசமாய் போய் கொண்டிருக்கு. எப்படிப்பட்ட நிலையில் இந்த பாருங்க, விஷ்ணுபிரியாங்கிற ஒரு தங்கச்சி எழுதி போட்டுட்டு, என் மரணத்திற்கு யாரும் காரணம் இல்லை, என் ஆசை என் அப்பா குடிப்பதை நிறுத்தவும், என் குடும்பம் மகிழ்ச்சியாக இருப்பதை எப்பொழுது காண்பேனோ அப்பொழுதுதான் என் ஆன்மா சாந்தி அடையும் என்று சின்னஞ்சிறிய மழலை விஷ்ணு பிரியா எழுதி வைத்து விட்டு இறந்து போனாரே, உங்கள் நெஞ்சை தொடவில்லையா இந்த கடிதம்? அதே போல நம்முடைய 2018 எடப்பாடியார் ஆட்சியிலே மதுக்கடைகளை மூடுவீர்களா பிரதமரே, முதல்வரே? தினேஷ் நல்லசிவம் என்ற தம்பி இங்க திருநெல்வேலியில் ஒரு பாலத்துல தூக்கிட்டு செத்து போனானே, அதில் அப்பா நான் தினேஷ் செத்து போனது அப்புறமாவது நீ குடிக்காம இரு, நீ குடிப்பதால் எனக்கு கொல்லி கூட வைக்காத, மொட்டை போடாத, வெளிப்படையாக சொன்னால் நீ எனக்கு எந்த காரியத்தையும் பண்ணாத என்று பாலத்திலே 8ஆம் வகுப்பு படிக்கிற மாணவன் தினேஷ் நல்லசிவம் என்கின்ற ஒரு தம்பி திருநெல்வேலி தூக்கு போட்டு செத்து போனானே, இதயங்களை தொடவில்லையா இந்த காட்சிகள், இந்த இறப்புகள்? எனவேதான் நம்முடைய அன்பு தம்பி தொல் திருமாவளவன் அவர்களை கேட்கிறோம், நீங்கள் மாநாடு நடத்துவதை விட தமிழ்நாடு முழுவதும் போராட்டங்களை முன்னெடுங்க. எதுக்கு மாநாடு? முழுமையான மதுவிலக்கு வேண்டும் என்று தீர்மானம் போடணும். தான் நீங்க ஊடகத்தில் சொல்லலாமே, பொதுக்கூட்டங்களில் பேசலாமே, தமிழ்நாடு முழுவதும் வாங்க. தமிழின போராளி மருத்துவர் ஐயா 2008 மிகப்பெரிய சுற்றுப்பயணம் செய்து மது ஒழிப்புக்கு ஒரு பரப்புரை மேற்கொண்டார். அதுபோல் நீங்க ஒரு மாத காலம் பரப்பு மேற்கொள்ளுங்க. மாவட்ட ஆட்சியரிடம், வட்டாட்சியரிடம் விண்ணப்பம் கொடுங்க. ஒரு அடையாள ஆர்ப்பாட்டம் நடத்துங்க, ஒரு அடையாள உண்ணாவிரதம் நடத்துங்க, அப்புறம் சாகுவரை உண்ணாவிரதம் நடத்துங்க. சாலை மறியல், 7 நாள் மறியல் சமூக நீதிக்காக 87 தமிழின போராளி மருத்துவர் ஐயா செய்தது போல ஒரு உன்னதமான மது ஒழிப்பு கொள்கைக்காக ஒரு பேர் அறிவிப்பு செய்துவிட்டு எல்லா கட்சிகளும் இதை இணைந்து இந்த போராட்டத்தில் பங்கெடுக்க வேண்டும். நாம் பேருக்கானவர்கள், ஊருக்கானவர்கள். நம்முடைய மொழியை, இனத்தை, நிலத்தை பாதுகாக்க வேண்டுமானால் இந்த இனம் குடிகார இனமாக இருப்பதை மாற்றி அமைக்க வேண்டும், நல்ல தமிழ் சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று ஒரு பேர் அறிவிப்பு செய்துவிட்டு அனைத்து கட்சி தலைவர்களையும் ஆதரவை கோருங்கள். வெல்லுகிறதா வெல்கிறதா பார்த்து விடுவோம். அதை விட்டுவிட்டு அன்பு தம்பி தொல் திருமாவளவன் அவர்கள், நாங்கள் பாமகவை அழைக்க மாட்டோம், சீமானை அழைக்க மாட்டோம். அப்ப யார் உங்களுக்கு ஆதரவு? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏதாவது உறுதிமொழி கொடுத்திருக்கிறதா? அண்ணாச்சி எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட நீங்க வாங்கினீங்களா? 2026ஆம் ஆண்டு பொது தேர்தலில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முழுமையான மதுவிலக்கு, அண்ணாவினுடைய கொள்கையை நாங்கள் ஏற்று செயல்படுத்துவோம். நம்முடைய அண்ணாச்சி பச்சை தமிழன் எடப்பாடி வாக்குறுதி கொடுத்தாரா? எண்ணி பார்க்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். நடிகர் விஜய் வரலாம் என்று சொல்கிறீர்கள், அவர் என்ன மது அருந்தாதவரா? வந்த உடனே மது கடைகளை மூடி விடுவாரா? அல்லது அவர் 2027 ஆட்சிக்கு தான் வர முடியுமா? நீங்களே அவசரப்பட்டு முடிவெடுக்கிறீங்க தம்பி. அருள் கூர்ந்த அண்ணன் என்ற முறையிலே உங்களுக்கு முன்பே இந்த தமிழ் தேசிய களத்திலே மக்களுக்காக இனத்துக்காக நானே ஒரு மதுபான கடையை மூடி இருக்கிறேன். நம்முடைய திருநெல்வேலியில மேலப்பாளையம் பகுதியில எத்தனை உங்க அமைப்பு விடுதலை சிறுத்தைகள் அமைப்பும் போராடியது, மனிதநேய மக்கள் கட்சி போராடியது, இஸ்லாமிய அமைப்பு போராடியது, ஒன்னும் நடக்கல. 7 பேரை அழைத்துட்டு போய் ஒரு போராட்டத்தை நடத்தி 7 நாளையில ஒரு மதுபான கடை ஊருக்குள்ள மூடி இருக்கிறேன். நான் சொந்த ஊர்ல பேரூராட்சி 500க்கும் மேற்பட்ட பேரூராட்சிகள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறது. ஆனால் மதுக்கடை இல்லாத, டாஸ்மார்க் இல்லாத ஒரே பேரூராட்சி நான் இருக்கிற பேரூராட்சி. அது என்னுடைய பேர் ஈட்டம். எழுதி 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 என் ஊர்ல மதுபான கடை இல்லாம வச்சிருக்கிறேன். என் சொந்த ஊர்ல குடியிருக்கிற தெருவுக்கு மதுபான கடை வந்தது போல் வந்தது. எதிர்த்து போராடி முறியடித்தேன். ஆழ்வார்த்தலை பேரூராட்சி எல்லைக்குள்ளே மதுபான கிடையாது. அது மாதிரி ஒவ்வொரு உங்கள் கட்சி மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், மாநில பொறுப்பில் உள்ளவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்தந்த தொகுதிகளை மதுபான கடைகளை மூடுங்க. மதுபான கடை இழுத்து மூடுகிற போராட்டத்தில் கைதாகி 15 நாள் சிறையில் இருந்தவன் நான். 2013 தமிழின போராட்ட மருத்துவர் ஐயா அவர்களுடைய போராட்டம் அது. எனவே அருள் கூர்ந்து அன்பு கூர்ந்து ஒரு அண்ணன் என்ற முறையிலே உங்களுக்கு முன்பு இந்த களத்தில் நின்றாலும் உங்களோடு சேர்ந்து தமிழ் பாதுகாப்பு இயக்கம் போன்ற இயக்கம் பொது தளத்தில் உங்களோடும் சேர்ந்து போராடியவன் என்ற முறையிலே தொல் திருமாவளவன் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மது விலக்கு கொள்கையில் யாரையும் நீங்கள் விலக்காதீர்கள். முழுமையான மது விலக்கு வேண்டும் என்று எந்தெந்த கட்சிகள் கூட அந்த கட்சிக்கு நீங்கள் அழைப்பு கொடுங்க. வராவிட்டால் அம்பலப்படுத்துங்க, ஒரு பேரறிவிப்பு செய்யுங்க. சுழியத்திலிருந்து தொடங்குவோம். வட்டாட்சியர் மனு கொடுக்கிறது, மாவட்ட ஆட்சியர் மனு கொடுக்கிறது, அடையாள ஆர்ப்பாட்டம், அடையாள பட்டினி போராட்டம், கால வரையற்ற பட்டினி போராட்டம், அடையாள மறியல், தமிழ்நாடு இயங்காது என்ற நிலையை உருவாக்குவோம். எல்லோரையும் அரவணைத்து செல்லுங்கள். ஏன் உங்கள் தலைமையிலே ஒரு மது ஒழிப்பு மக்கள் இயக்கத்தை தொடங்குங்க. தமிழ் பாதுகாப்பு இயக்கம் எப்படி உங்களை ஏற்பிசை செய்ததோ அங்கீகரித்ததோ அதுபோல் அனைத்து கட்சிகளும் உங்களை அங்கீகரிக்கட்டும். அதன் வாயிலாக நீங்கள் பொது தலைவராக வரலாம், பொது தொகுதியிலே போட்டியிடலாம். அந்த சூழலை தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு உருவாக்கி தருவார்கள். நீங்கள் உறுதியான உண்மையான நிலைப்பாடுடன் எடுத்து மதுவிலக்கு கொள்கைக்கு ஆதரவாக இன்றைக்கு இருக்கிற சாராயக்கடை, நம்ம டாஸ்மார்க் கடைகள் அடியோடு இழுத்து மூடுவதற்கு ஒரு சொட்டு சாராயம் கூட இருக்கக்கூடாது. கள்ளக்குறிச்சியில் எவ்வளவு பெரிய துன்பம் துயரம், 70க்கும் மேற்பட்ட தமிழர்கள், அதில் ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர்களா? தமிழர்கள் தானே இறந்தார்கள். இதெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு ஒரு நல்ல முடிவை எடுத்து, தீர்க்கமான முடிவை எடுத்து அனைத்து கட்சிகளும் அரவணைத்துக் கொண்டு இந்த கொடுமையான மது அரக்கனை தமிழ் மண்ணிலிருந்து ஓட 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 விரட்டி அடிப்பதற்கு சூளுரை மேற்கொள்ள வாருங்கள் தம்பி, வாருங்கள் தம்பி என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.